அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். திமுகவின் தோல்வி அடையக்கூடிய அமைச்சர் ராஜகண்ணப்பன். அதிமுகவின் மூத்த தலைவராக செயல்பட்டு வந்தவர் ராஜகண்ணப்பன். ராமநாதபுரம் பகுதியைச் சேர்ந்த இவர் யாதவ சமூகத்தைச் சேர்ந்தவர் என்பதனால் அந்த மக்களினுடைய ஏகோபித்த செல்வாக்கு இவருக்கு இருந்தது. தொடர்ந்து அதிமுகவில் பயணித்த இவர் ஜெயலலிதா காலத்திலிருந்து அதிமுகவிலிருந்து வெளியேறினார். தற்பொழுது திமுகவில் இருந்து வருகிறார். திமுகவின் வனத்துறை அமைச்சராக செயல்பட்டு வருகிறார். ராஜகண்ணப்பன் அவர்கள் முதுகுளத்தூர் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்று திமுகவின் அமைச்சராக செயல்பட்டு வருகிறார். முதுகுளத்தூர் தொகுதியினுடைய நிலவரத்தை பார்த்துவிட்டு பின்பு ராஜகண்ணப்பனினுடைய வரலாறுகளை நாம் காணலாம். ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள 4 தொகுதிகளில் ஒன்று முதுகுளத்தூர் தொகுதி. இங்கு முக்குலத்தோர், தேவேந்திரகுல வேளாளர்கள், யாதவர்கள் போன்றவர்கள் கணிசமாக செறிந்து வாழ்ந்து வருகிறார்கள். இவர்கள்தான் இங்கு வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாகவும் இருந்து வருகிறார்கள். 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலின் பொழுது ராஜகண்ணப்பன் அவர்கள் திமுகவின் சார்பில் போட்டியிட்டு 1,01,901 வாக்குகளை பெற்றிருந்தார். அதிமுகவின் சார்பில் போட்டியிட்ட கீர்த்திகா முனியசாமி அவர்கள் 81,180 வாக்குகளை மட்டுமே பெற்றிருந்தார். 20,721 வாக்குகள் வித்தியாசத்தில் ராஜகண்ணப்பன் அவர்கள் வெற்றி வாகை சூடினார். பின்பு திமுக அமைச்சரவையில் இவர் அமைச்சராகவும் செயல்பட்டு வந்தார். மேலும் 2024ஆம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலின் பொழுது ராஜகண்ணப்பன் தொகுதியான முதுகுளத்தூர் தொகுதியில் இங்கு திமுக கூட்டணியின் சார்பில் போட்டியிட்ட IUML கட்சியினுடைய வேட்பாளரான திரு நவாஸ் கனி அவர்கள் 85,752 வாக்குகளை பெற்றிருந்தார். அதிமுகவின் சார்பில் போட்டியிட்ட ஜெயபெருமாள் அவர்கள் 18,372 வாக்குகளையும், பாஜக கூட்டணியில் இடம்பெற்றிருந்த OPS அவர்கள் பலாப்பழம் சின்னத்தில் போட்டியிட்டு 72,058 வாக்குகளையும் பெற்றிருந்தார். தற்பொழுது அதிமுக பாஜக கூட்டணி அமைத்துள்ளதால் இவர்கள் இருவரின் வாக்குகளையும் கூட்டும் பொழுது 90,430 வாக்குகள் வருகிறது. இது திமுகவின் வாக்குகளோடு கழிக்கும் பொழுது 4,678 வாக்குகளை பாஜக அதிமுக கூட்டணி அதிகமாக பெற்றுள்ளது. இது இத்தொகுதியில் போட்டியிட்ட திமுகவின் அமைச்சரான ராஜகண்ணப்பனுக்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் என்று கூறப்பட்டு வருகிறது. ஏற்கனவே ராஜகண்ணப்பனுக்கு இங்கு செல்வாக்கு இருந்தாலும் கூட தொடர்ச்சியாக இந்த பகுதியில் போட்டியிட்டு வருவது, மேலும் இவர் கட்சிக்காரர்களை மதிப்பதில்லை, கட்சிக்காரர்களை அரவணைத்து செல்வதில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டு இருந்து வருகிறது. மேலும் இவர் வெற்றி பெற வேண்டும் என்றால் கடுமையாக போராட வேண்டும் என்று கூறப்பட்டு வருகிறது. 1991ஆம் ஆண்டு திருப்பத்தூர் தொகுதியில் முதல் முறையாக அதிமுகவின் சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தார். அப்பொழுது தமிழக அமைச்சரவையில் இவருக்கு பொதுப்பணித்துறை அமைச்சர் பதவி வழங்கப்பட்டது. மேலும் இவர் அதிமுகவிலிருந்து விலகி மக்கள் தமிழ் தேசியம் என்ற ஒரு கட்சியை தொடர்ந்து நடத்தி வந்தார். இந்த கட்சிக்கு தமிழக மக்கள் மத்தியில் போதிய ஆதரவு இல்லை. எனவே இவர் 2001ஆம் ஆண்டு தனது கட்சியை திமுக கூட்டணிக்கு கொண்டு சென்று அந்த தேர்தலில் போட்டியிட்டார். மேலும் 2006ஆம் ஆண்டு தனது கட்சியை கலைத்துவிட்டு திமுகவில் இணைந்தார். அதன் பின்பு 2009ஆம் ஆண்டு அதிமுகவில் இணைந்தார். அதன் பின்பு மீண்டும் சில காலம் பயணித்த இவர் கட்சியில் இவருக்கு சரியான அங்கீகாரம் கிடைக்கவில்லை என கருதி 2019ஆம் ஆண்டு மீண்டும் திமுகவில் இணைந்தார். தற்பொழுது முதுகுளத்தூர் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினராக இருந்து வருகிறார். தமிழகத்தினுடைய வனத்துறை அமைச்சராகவும் செயல்பட்டு வருகிறார். இவர் மீது மக்கள் மிகுந்த அதிருப்தியில் இருப்பதால் மீண்டும் இவரால் இங்கு போட்டியிட்டால் வெற்றி பெற முடியாது என்ற ஒரு சூழ்நிலை நிலவினாலும் கூட இவரது சமூக மக்களினுடைய ஏகோபித்த ஆதரவு இவருக்கு இருப்பதால் திமுக மீண்டும் இவருக்கு போட்டியிட வாய்ப்பு வழங்கும். ஆனால் அவர் இதே தொகுதியில் போட்டியிடுவாரா அல்லது வேறு தொகுதியில் போட்டியிடுவாரா என்பதுதான் கேள்விக்குறி. நன்றி.